ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்து நானூற்றி எண்பத்து ஏழு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி நான்காயிரத்து நூற்றி இருபது வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் ஆயிரத்து எழுநூற்றி பதினாறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் எழுபத்து நான்காயிரத்து நூற்றி எண்பத்து ஏழு, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் ஐம்பத்து இரண்டாயிரத்து இருநூற்றி முப்பத்து ஆறு, நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் நான்காயிரத்து நானூற்றி இருபத்து ஆறு, செல்லுபடியான மொத்த வாக்குகள் நாற்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி பத்து.
இன்னும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது கேகாலை மாவட்டம் தபால் மூல முடிவுகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் இருபத்தி எண்ணாயிரத்து முப்பத்து ஒன்று, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்து ஐநூற்று பதிமூன்று, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்து ஐம்பத்து ஆறு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் அறுநூற்று அறுபத்தி இரண்டு. இந்த தேர்தல் தொகுதியில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் முப்பத்தாறாயிரத்து முன்னூற்று எண்பத்து ஆறு, அளிக்கப்பட்ட வாக்குகள் முப்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் அறுநூற்று அறுபத்து எட்டு, செல்லுபடியான வாக்குகள் முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி இருபத்தெட்டாயிரத்து முப்பத்து ஒரு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்து ஐநூற்றி பதிமூன்று வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறுநூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகள். இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் முப்பத்தாறாயிரத்து முன்னூற்றி எண்பத்து ஆறு, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் முப்பத்தைந்தாயிரத்து அறுநூற்றி அறுபத்து ஆறு, நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் அறுநூற்றி அறுபத்தி எட்டு, செல்லுபடியான மொத்த வாக்குகள் முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு.
இன்னும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது வித்யா. இது மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டம் தபால் மூல முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிற அந்த முடிவுகளை பார்க்கலாம். இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐயாயிரத்து இருநூற்று முப்பத்து ஆறு, தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்து நானூற்று பனிரெண்டு, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து மூன்று, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து பத்தொன்பது. இங்கு பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் பதினான்காயிரத்து மூன்று, அளிக்கப்பட்ட வாக்குகள் பதிமூவாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இருநூற்று பதினான்கு, செல்லுபடியான வாக்குகள் பதிமூவாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்று.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி ஐயாயிரத்து இருநூற்றி முப்பத்து ஆறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி மூவாயிரத்து நானூற்றி பன்னிரண்டு வாக்குகள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்து மூன்று வாக்குகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆயிரத்து பத்தொன்பது வாக்குகள். இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் பதினான்காயிரத்து மூன்று, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் பதிமூவாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து, நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் இருநூற்றி பதினான்கு, செல்லுபடியான மொத்த வாக்குகள் பதிமூவாயிரத்து அறுநூற்றி முப்பத்து ஒன்று.
இப்படி இருக்கும்போது வித்யா, காலி மாவட்டத்தினுடைய மாவட்ட ரீதியான முடிவும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறுதி முடிவினை உங்களுக்கு தருகின்றோம். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் நான்கு லட்சத்து ஆறாயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு. இது அறுபத்து எட்டு தசம் பூஜ்ஜியம் ஏழு சதவீதம், ஏழு உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றனர். இரண்டாவதாக ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் தொன்னூற்று மூவாயிரத்து நானூற்று எண்பத்து ஆறு. இது பதினைந்து தசம் ஆறு ஆறு வீதமாகும். ஒரு ஆசனம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்று ஒரு வாக்குகள். இது ஐந்து தசம் இரண்டு மூன்று வீதம். இவர்களுக்கும் ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி நான்கு லட்சத்து ஆறாயிரத்து நானூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள், அறுபத்தி எட்டு தசம் ஏழு சதவீதமான வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இங்கு ஏழு ஆசனங்கள் கிடைக்க பெற்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி தொண்ணூத்தி மூவாயிரத்து நானூற்றி எண்பத்தாறு தொண்ணூற்றி மூவாயிரத்து நானூற்றி எண்பத்தாறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. பதினைந்து சதவீதம் பதினைந்து சதவீதமான வாக்குகளையும் ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முப்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஐந்து தசம் இரண்டு மூன்று சதவீதத்தையும் ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது.
மற்றும் ஒரு இறுதி முடிவு மாவட்ட ரீதியான முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கான இறுதி முடிவு. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எண்பத்து மூன்று. இது அறுபத்து ஆறு தசம் மூன்று எட்டு சதவீதம், ஐந்து ஆசனம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபது. இது பதினான்கு தசம் ஏழு ஒன்பது வீதம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு. இது ஏழு தசம் நான்கு ஐந்து வீதம், ஒரு ஆசனமும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டிற்கும் ஒரு ஆசனம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி இரண்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எண்பத்து மூணு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அறுபத்து ஆறு புள்ளி மூன்று எட்டு சதவீதம், ஐந்து ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்து இரண்டாயிரத்து நூற்று எழுபது வாக்குகளையும் பதினான்கு தசம் ஏழு ஒன்பது சதவீதத்தையும் ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்து ஆறாயிரத்து இருநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளையும் ஏழு தசம் நாலு ஐந்து சதவீதத்தையும் ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. இவ்வாறாக தேர்தல் முடிவுகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது தேசிய மக்கள் சக்தி மிகவும் உயர்ந்த நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றது என்பதை எங்களால் காண முடிகின்றது. கடந்த தேர்தலில் வெறும் மூன்று ஆசனங்களை மட்டுமே பெற்றிருந்த இந்த கட்சி தற்போது அதீதமான ஒரு வெற்றியை அடைந்திருப்பதை எங்களால் காண முடிகின்றது.
அப்படி சொல்லும் போது வித்யா, இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்ற ஒரு கட்சி. இந்த கட்சிக்கு தற்போது ஆசனம் கிடைத்திருப்பது மிக மிக குறைவாக இருக்கிறது, மிக மிக அரிதாகவும் இருக்கிறது. பாரிய ஒரு வீழ்ச்சியை நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளில் பார்க்க கிடைத்திருக்கிறது.
அதே போல் ஆரம்ப காலகட்ட
General Election twenty twenty-four.
General Election twenty twenty-four. General Election
மாவட்டம் தபால் மூல முடிவு. அனுராதபுரம் மாவட்டம் தபால் மூல முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் நாற்பத்து மூவாயிரத்து முப்பது. இரண்டாவதாக ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்து ஐந்து. புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் எண்ணூற்று எழுபத்து ஆறு. இங்கே பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பத்தாறாயிரத்து நானூற்று முப்பத்து ஐந்து. அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐம்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது. செல்லுபடியான வாக்குகள் ஐம்பத்து மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி மூவாயிரத்து முப்பது வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஆறாயிரத்து இருநூற்றி எழுபத்து ஐந்து வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எண்ணூற்றி எழுபத்து ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இங்கு மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் ஐம்பத்து ஆறாயிரத்து நானூற்றி முப்பத்தி எட்டு, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் ஐம்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்து மூன்று, நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது, செல்லுபடியான மொத்த வாக்குகள் ஐம்பத்து மூவாயிரத்து அறுநூற்றி முப்பத்து நான்கு.
மீண்டும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்க பெற்றிருக்கிறது. அந்த தேர்தல் முடிவினை உங்களுக்கு தரப்போகின்றோம். இது பொலன்னறுவை மாவட்டம் மின்னேரியா தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவு. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் நாற்பதினாயிரத்து நானூற்று பனிரெண்டு வாக்குகள். ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒன்பதினாயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு. சர்வஜன அதிகாரம் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. இங்கே பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை எண்பத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது. அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இரண்டாயிரத்து முப்பத்து நான்கு. செல்லுபடியான வாக்குகள் ஐம்பத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டு.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி நாற்பதாயிரத்து நானூற்றி பன்னிரண்டு வாக்குகள், ஸ்ரீலங்கா ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் எண்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வாக்குகள், அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இரண்டாயிரத்து முப்பத்து நான்கு, செல்லுபடியான மொத்த வாக்குகள் ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு.
எனவே தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. உடனுக்குடன் வரக்கூடிய தேர்தல் முடிவுகளை உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்து சேர்க்க போகின்றோம். ஏராளமான முடிவுகள் இந்த அதிகாலை பொழுதில், நேரம் இப்போது பார்த்தோமாக இருந்தால் மூன்று மணி ஐம்பத்தாறு நிமிடம் ஆகிக் கொண்டிருக்கிறது. இந்த அதிகாலை பொழுதிலே அதிகமான முடிவுகள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தபால் மூல முடிவுகள் ஓரளவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். தபால் மூல முடிவுகள் மூலமாக மாவட்ட ரீதியான முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. இறுதி முடிவுகள் வந்திருக்கிறது. ஆசன ஒதுக்கீடு பற்றிய விவரங்களும் வந்து கொண்டிருக்கிறது. எல்லா விடயங்களையும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க போகின்றோம். மிக முக்கியமாக இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம் அல்லது கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம். ஜனாதிபதி தேர்தலின் போது அதிகமான பிரசாரங்களில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் மேலத்திய நாட்டை பின்பற்றிய பல வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பார்கள். இந்த பொதுவாக சொல்ல I M F சார்ந்த விடயங்கள், கடன் மறுசீரமைப்பு, பொருளாதார ஸ்திரப்படுத்தல், இப்படியான வார்த்தைகள் பொதுவாக எங்களுடைய நாட்டில் பாவித்தது. இதற்கு முன் பட்ட ஜனாதிபதி தேர்தல் காலமாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற தேர்தல் காலமாக இருக்கலாம். அப்போதெல்லாம் இந்த பதம் பயன்படுத்தப்பட்டது குறைவு. ஆனால் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் இப்படியான சொற்பிரயோகங்கள் பயன்படுத்தப்பட்டு மேலத்திய பாணியிலான பல விடயங்களை பயன்படுத்தப்பட்டு பிரயோகிக்கப்பட்ட ஒரு தேர்தலாக இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் அமைந்திருந்தது.
உண்மைதான், மக்கள் மத்தியில் கடந்த ஜனாதிபதி தேர்தல் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கோணத்தில் அமைந்திருந்தது என்று கூறலாம். அதற்கு முன்னராக காணப்பட்ட தேர்தல் பிரசாரங்களில் எல்லாம் வகுப்புவாதங்கள், பல இன மத போன்ற பிரசாரங்கள் செய்யப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த தேர்தலின் போது இவ்வாறாக எதுவும் இல்லாமல் மக்களின் பிரச்சனைகளில் மக்களின் குரலாக பல்வேறு பிரசாரங்கள் ஒலித்தது பெரிய ஒரு மாற்றத்தை வெளிப்படுத்துகின்றது என்று கூறலாம். அந்த மாற்றம் தான் எங்களுடைய ஜனாதிபதி தேர்தலிலும் பிரதிபலித்தது. அந்த மாற்றம் தான் எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தலிலும் பிரதிபலிப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இந்த தேசிய மக்கள் சக்தி தற்போது மக்களின் சக்தியாக மாற்றம் பெற்று வருவதை நாங்கள் காண முடிகின்றது.
அதிகமான வாக்கு எண்ணும் விடயங்கள் இப்படியாக இருக்கும்போது வித்யா, மிக முக்கியமாக நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையை பற்றி நாங்கள் அதிகமாக பேசியிருந்தோம். காரணம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி, மக்கள் அதிகமான வாக்குகளினால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. பாராளுமன்றம் மிகப்பெரிய அளவில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தது. மக்கள் தேர்ந்தெடுத்து அரியாசனத்துக்கு கொண்டு வருகிறார்கள். ஆனால் சரியான வழிபாடுகள், மக்களை ஆத்திரமடைய செய்கின்ற பல செயற்பாடுகள் அங்கே முன்னெடுக்கப்பட்டது. அதன் பிறகு மக்களால் அந்த ஜனாதிபதியாக இருந்தவருக்கு பல சிக்கல்கள் வரவும் பதவியை துறக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலைமை ஏற்படுகிறது. மக்கள் இலங்கையினுடைய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையாக இருக்கலாம் அல்லது அதனை சுற்றி இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு சொந்தமான அனைத்து இடங்களையும் தங்களுடைய கைவசப்படுத்திக் கொள்கிறார்கள். போராட்டங்கள் இருக்கிறது, மனித உரிமைகள் அங்கேதான் தலை தூக்க ஆரம்பிக்கிறது. இப்படியான விடயங்கள் இருக்கும்போது அடுத்த ஒரு தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
General Election twenty twenty-four. General Election twenty twenty-four.
இது மாத்தளை மாவட்டம் லக்கல தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஏழு, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பனிரெண்டாயிரத்து நூற்று எழுபத்து இரண்டு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து எட்டு, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று எட்டு. இந்த தேர்தல் தொகுதியில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை எழுபத்து மூவாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு, அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐம்பதினாயிரத்து இருநூற்று இருபத்தி எட்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நான்காயிரத்து முப்பத்து ஐந்து, செல்லுபடியான வாக்குகள் நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி இருபத்தாறாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு, ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரெண்டாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் எழுபத்து மூவாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் ஐம்பதாயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு, நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் நாலாயிரத்து முப்பத்து ஐந்து, செல்லுபடியான மொத்த வாக்குகள் நாற்பத்தாறாயிரத்து நூற்று தொண்ணூற்றி மூன்றாக காணப்படுகின்றது.
ம் தொடர்ச்சியாக தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிவுகள் வந்தவுடனே உங்களுக்கு அந்த முடிவுகளை உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க காத்திருக்கிறோம். மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. இது களுத்துறை மாவட்டம் பாணந்துர தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவு. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐம்பத்தி ஒன்பதினாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதிமூவாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்று, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தோரு வாக்குகள். இந்த தேர்தல் தொகுதியில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து நான்கு, அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஆறு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நான்காயிரத்து எண்பத்து எட்டு, செல்லுபடியான வாக்குகள் எண்பத்து மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி எட்டு.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பதிமூவாயிரத்து நானூற்றி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூவாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து நான்கு வாக்குகள், அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் எண்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி முப்பத்து ஆறு வாக்குகள், நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் நாலாயிரத்து எண்பத்து எட்டு, செல்லுபடியான மொத்த வாக்குகள் எண்பத்து மூவாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி எட்டு.
மற்றொரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த முடிவினை உங்களுக்கு தருகின்றோம். இது மொனராகல தேர்தல் மாவட்டம் பிபில்ல தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவு. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் முப்பத்து மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதிமூவாயிரத்து இருநூற்று பதிமூன்று, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆறாயிரத்து முன்னூற்று பத்து, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று. இங்கே பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை எண்பத்தி எட்டாயிரத்து நூற்று எழுபது, அளிக்கப்பட்ட வாக்குகள் அறுபத்தோராயிரத்து அறுபத்து எட்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது, செல்லுபடியான வாக்குகள் ஐம்பத்தி எண்ணாயிரத்து எண்பத்து ஒன்பது வாக்குகள்.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி முப்பத்து மூவாயிரத்து அறுநூற்றி முப்பத்து மூன்று வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பதிமூவாயிரத்து இருநூற்றி பதிமூன்று வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி ஆறாயிரத்து முன்னூற்றி பத்து வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒரு வாக்குகள். இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் எண்பத்தெட்டாயிரத்து நூற்றி எழுபது, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் அறுபத்தோராயிரத்து அறுபத்து எட்டு, நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது, செல்லுபடியான மொத்த வாக்குகள் ஐம்பத்தெட்டாயிரத்து எண்பத்து ஒன்பது.
இன்னும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது வித்யா. இது மாத்தறை மாவட்டம் வெலிகம தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள். அந்த தேர்தல் முடிவினை உங்களுக்காக தருகின்றோம். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் நாற்பத்தி ஆறாயிரத்து ஏழு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பனிரெண்டாயிரத்து இருநூற்று எழுபத்து ஒன்று, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்து முப்பத்து ஒன்பது, சர்வஜன அதிகாரம் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து நானூற்று பதிமூன்று வாக்குகள். இங்கே பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஒன்பதினாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு. இங்கே நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று, செல்லுபடியான வாக்குகள் அறுபத்தையாயிரத்து நூற்று ஐம்பத்தொரு வாக்குகள்.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தாறாயிரத்து ஏழு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரெண்டாயிரத்து இருநூற்றி எழுபத்து ஒரு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்து முப்பத்து ஒன்பது வாக்குகள், சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து நானூற்றி பதிமூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் அறுபத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு, நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் இரண்டாயிரத்து எழுநூற்றி எழுபத்து மூன்று, செல்லுபடியான மொத்த வாக்குகள் அறுபத்தைந்தாயிரத்து நூற்றி ஐம்பத்து ஒன்று.
இன்னும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்க பெற்றிருக்கிறது. இது பதுளை தேர்தல் மாவட்டம் ஹப்புத்தளை தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தி மூவாயிரத்து தொன்னூற்று மூன்று, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பனிரெண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டு, புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பத்து ஆறு, ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து எழுநூற்று பதினொன்று. இது ஹப்புத்தளை மாவட்டம், மன்னிக்கவும், பதுளை மாவட்டம் ஹப்புத்தளை தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் தொகுதியிலே பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதினாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து, அளிக்கப்பட்ட வாக்குகள் நாற்பத்தி எண்ணாயிரத்து பதினாறு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு, செல்லுபடியான வாக்குகள் நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி இருபத்து மூவாயிரத்து தொன்னூற்று மூன்று வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பனிரெண்டாயிரத்து நாற்பத்தி இரண்டு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பத்து ஆறு வாக்குகள், ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு ஆயிரத்து எழுநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இங்கு பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் அறுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் நாற்பத்தி எட்டாயிரத்து பதினாறு, நிராகரிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் மூவாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி ஏழு, செல்லுபடியான மொத்த வாக்குகள் நாற்பத்து நான்காயிரத்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது.
தொடர்ச்சியாக தேர்தல் முடிவுகளை உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். ஏராளமான தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிவுகள் உடனுக்குடன் விரிவாக தெளிவாக உங்களுக்காக கொண்டு வந்து சேர்ப்பதற்காக எங்களுடைய குழாமினர் தயாராக இருக்கிறார்கள். ஏராளமான கலந்துரையாடல்களும் இடம்பெற காத்திருக்கிறது. நல்ல திரைப்படங்களும் தொடர்ச்சியாக உங்களுக்காக வர காத்திருக்கிறது. தொடர்ந்தும் தேர்தல் முடிவுகளை தருவோம். இப்போ விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் சந்திப்போம்.
General Election twenty twenty-four.
அனுசரணை வழங்கியது.
நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் ஐம்பது வீதம் வரையிலான கவர்ச்சிகரமான விலைக்கழிவுகள்.